வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற விடயம் போராட்ட குழுக்களின் பயிற்சி முகாம்கள் பற்றி எங்கட மனசுல இருக்கிற கற்பனைகளை எல்லாம் கொஞ்சம் மாத்தி போடும்.
ஓம். சாதாரணமா முகாம் என்றா ஒரே கடினமான பயிற்சிகள், ஆயுதங்கள், இறுக்கமான சூழல் என்றுதானே நினைப்போம்.
அதுதான். ஆனா நாங்கள் இன்றைக்கு விரிவாக பார்க்க போறது சுவிஸ் ரவி எழுதிய குமிழி நாவலிலிருந்து எடுக்கப்பட்ட சில பக்கங்களை. இது 83 கலவரத்துக்கு பிறகு பல்கலைக்கழகத்திலிருந்து தப்பி போராளியாக பயிற்சி எடுக்க போன ஒரு இளைஞன் என்ற கதை.
சரி.
ஆனா அவர் போற இந்த முகாம் ஒரு முரண்பாடுகளின் மொத்த உருவம். ஒரு பக்கம் மிக முக்கியமான இரகசிய தொடர்பாடல் வேலைகள் நடக்குது.
ஓம் ஓம்.
ஆனா மறுபக்கம் பார்த்தா அது ஒரு 5 நட்சத்திர விடுதி மாதிரி இருந்ததா கதாநாயகன் உணர்றார். வாங்க, இந்த தென்னந்தோப்பு முகாம் என்ற கதைகளுக்குள்ள இன்னும் ஆழமா போய் என்ன நடந்ததுன்னு பாப்போம்.
கண்டிப்பாக.
முதலில இந்த முகாம் இருந்த இடத்தை பற்றி பாப்போம். இது தஞ்சாவூர்ல ஓரந்தராயன் குடிக்காடு என்று ஒரு கிராமம். ஒரு கிராமத்துக்குள்ள.
ஓம்.
அதுக்குள்ள ஒரு பெரிய தென்னந்தோப்பு, பக்கத்துல ஆறு ஓடுது, சுத்தி வீடுகள், தோட்டங்கள் என்று ஒரு கிராமத்து சூழல். ஒரு இராணுவ முகாமுக்கான எந்த அடையாளமும் இல்ல.
அதுதான் இதுல இருக்கிற முக்கியமான ஒரு தந்திரம்.
அப்படியா? வழக்கமான இராணுவ பயிற்சி முகாம்கள் மாதிரி ஆள் நடமாட்டம் இல்லாத காடுகள்ல அமைக்காம இப்படி ஒரு ஊருக்குள்ள வைக்கிறதுக்கு ஒரு தெளிவான காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
ஒன்று, இது ஆயுத பயிற்சி முகாம் இல்ல. இது தொலைத்தொடர்பு பயிற்சி. மூளைக்கு வேலை கொடுக்கிற இடம்.
சரி.
அப்போ பெரிய சத்தங்களோ வெடிபொருட்களோ அங்க தேவையில்லை. மற்றது, வெளியிலேந்து பாக்குற ஆட்களுக்கு இது ஏதோ ஒரு பண்ண வீடு மாதிரி தான் தெரியும். ஒரு சந்தேகமும் வராது. உண்மைதான். நாவலிலே கதாநாயகன் ஜோன் கூட சொல்றார், இதுக்கு முதல் இருந்த சவுக்கம் காட்டு முகாமை விட இது ஒரு 5 நட்சத்திர விடுதி மாதிரி இருந்ததுண்டு.
சரியாக சொன்னீங்க. இது என்னத்தை காட்டுதுன்றா, போராட்டத்துக்குள்ள இருந்த ஆக்களுக்கும் ஒரே மாதிரியான அனுபவம் இருக்கல்ல, சூழலுக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு வித்தியாசமான அனுபவங்கள் இருந்திருக்குன்னு இது புரிய வைக்குது.
அந்த 5 நட்சத்திர விடுதி வர்ணனை இருக்கே, அங்கிருந்த விதிகளை பத்தி படிக்கையில இன்னும் சுவாரஸ்யமா இருக்கு.
ஓ, அந்த தேங்காய் விஷயம் தானே?
அதுதான். சுத்தி வர குலகுலையா இளநீர், தேங்காய் எல்லாம் தொங்கிட்டு இருக்கும். ஆனா அதை தொடவே கூடாதான். இது என்ன மாதிரி ஒரு விதி?
ஆமா, ஒரு தடவை அடுப்பு எரிக்கிறதுக்காக பண்டாடைய பிடுங்கினதுக்கே தோழர் மாவோ என்ற பொறுப்பாளர் வந்து பெரிய விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
தானாக விழுகிற தேங்காய கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
இதுக்கு பின்னால வெறும் கட்டுப்பாடு இல்ல, அது அந்த தோப்பின்ற உரிமையாளரான பஞ்சாயத்து தலைவருக்கு கொடுத்த ஒரு மரியாதை.
ஓ, அப்படியா?
தங்களோட தேவைகளுக்காக உள்ளூராக்கள் என்ற சொத்துக்களை பாவிக்க கூடாதுன்ற ஒரு தெளிவான ஒழுக்கம் அங்க இருந்திருக்கு. இது அவரோட செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தமாகவும் இருக்கலாம். அந்த ஊரையில அவங்க அமைதியா இருக்க இது உதவி இருக்கும்.
சரி, அப்போ ஒரு பக்கம் இப்படி ஒரு இறுக்கமான விதி. ஆனா இந்த அளவு கட்டுப்பாடும் ஒழுக்கமோ ஆயுத பயிற்சிக்கோ அணிவகுப்புக்கோ இல்ல. இந்த முகாமென்ற உண்மையான நோக்கம் தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்டது இல்லையா?
பில்குல். இந்த முகாம்ன்ற முக்கிய நோக்கமே மோர்ஸ் கோட் பயிற்சி தான்.
Morse code.
கதையின்ற நாயகன் ஜூனுக்கு சின்ன வயசுல ரேடியோவுல வார அந்த டிட்டா டிட்டா டட்டா சத்தங்கள் என்ற அர்த்தம் இங்க வந்த பிறகுதான் விளங்குது.
அது ஒவ்வொரு ஆங்கில எழுத்துக்கும் ஒலி சிக்னல்களை பாவிக்கிறது தானே?
அதுதான். உதாரணத்துக்கு ஏ என்றால் ஒரு குறுகிய ஒலி, ஒரு நீண்ட ஒலி, ட்ரிட் டா. பி என்றால் டா ட்ரிட் ட்ரிட் ட்ரிட். அந்த காலத்துல இரகசிய தகவல் பரிமாற்றத்துக்கு இதுதான் முதுகெலும்பா இருந்திருக்கு.
இந்த பயிற்சிய ஆண்டனி என்ற ஒரு பல்கலைக்கழக மாணவன் கொடுத்ததா நாவல்ல சொல்லியிருக்கு.
ஓம்.
அவர்ட்ட ஒரு கணிசமான தன்மையும் இருக்காதுன்னு சொல்லியிருக்கணும். பயிற்சி மட்டுமல்லாம அவங்க ஒரு முக்கியமான நேரடி நடவடிக்கையிலயும் ஈடுபட்டிருக்கணும். அது ஒரு பூனை எலி விளையாட்டு மாதிரி இருந்திருக்கு.
ஆமா, அதுதான் அந்த முகாம் என்ற உச்சக்கட்ட வேலை. தமிழீழத்தின் குரல் வானொலி ஒலிபரப்பாகியக்கில இலங்கை அரசாங்கம் அதன் அலைவரிசைய குழப்பும், ஜாமிங் பண்ணுவேணும்.
ஓ, அப்ப இவங்க என்ன செய்வாங்க?
உடனே இந்த முகாமில இருக்கிற டிரான்ஸ்மிட்டர் உதவியோட சத்தம் குழம்பாத பக்கத்து அலைவரிசைகளை கண்டுபிடிச்சு அந்த தகவலை மோர்ஸ் கோட் மூலமா ஒலிபரப்பு நிலையத்துக்கு அனுப்பிவிடும்.
அப்ப அவங்க உடனே அலைவரிசையை மாத்திடுவாங்க.
ஓம். ஆனா சில நிமிடங்களிலே இலங்கை அரசு அதையும் கண்டுபிடிச்சு குழப்பும். இவங்க திரும்பவும் இன்னொரு அலைவரிசையை கண்டுபிடிப்பினும். ஒவ்வொரு ஒலிபரப்பின் போதும் இந்த தொழில்நுட்ப பூனை எலி விளையாட்டு நடந்திருக்கு.
கேட்கவே பரபரப்பா இருக்கு. அப்ப அது வெறும் பயிற்சி முகாம் இல்ல, ஒரு நேரடி தகவல் யுத்த களம்.
அது மட்டுமல்ல, அதுல இன்னும் ஒரு ஆழமான அரசியல் விடயமும் இருக்கு.
அது என்ன?
அந்த வானொலியில சிங்கள ஒலிபரப்பும் நடந்திருக்கு. சிங்கள மக்களுக்கு எதிரானது இல்லை இந்த போராட்டம், பேரினவாத அரசுக்கு எதிரானதுதான் என்ற கருத்தை சொல்ல முயற்சி செய்திருக்கணும்.
ஓ, இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் சென்னையில தயாரிச்சு கொண்டு வருவினா?
ஓம். இது அந்த இயக்கத்தின்ற ஆரம்பகால அரசியல் பார்வை எப்படி இருந்ததென்று எங்களுக்கு காட்டுது.
ஒரு இடத்த உயிர்ப்பாகவும் நினைவுல நிக்கிற மாதிரியும் மாற்றுது அங்க இருக்கிற மனிதர்கள் தான். இந்த தென்னந்தோப்பு முகாம் வெறும் விதிகளாலும் மோர்ஸ் கோடாலும் ஆனது இல்லதானே?
நிச்சயமாக. அந்த நாவல் விவரிக்கிற பாத்திரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். உதாரணத்துக்கு சிங்கப்பூர்.
முகாமின்ற நிரந்தர சமையல்காரர்.
ஆமா, சமையலுக்கென்று குழு பிரிச்சிருந்தாலும் சிங்கப்பூரும் லியோவும் தான் எப்பவும் அந்த இடத்துல நிப்பணும். சிங்கப்பூர் சமைக்கிறது ஒரு கலை மாதிரி.
எப்படி?
2 மீட்டர் தூரத்துல இருந்து பானைக்குள்ள உப்பு கிள்ளி வீசுவாராம். அளவு பார்த்து போட்டா பிழைக்கும், கிள்ளி வீச வேணும்னு அதுக்கு ஒரு தத்துவமும் சொல்லுவார். அவரால தான் சாப்பாடு அவ்வளவு உருசியா இருந்திருக்கு.
சமையல்காரர் ஒரு கலைஞனா இருந்திருக்கிறாரு. அப்ப லியோ அவர் இன்னொரு சுவாரஸ்யமான ஆள்னு நினைக்கிறேன்.
ஓமோ, அவர் வேக வேகமா யாழ்ப்பாண tamil கதைப்பாராம். பஞ்சாயத்து தலைவர் என்னற மகன் அடிக்கடி முகாமுக்கு வருவார். அவருக்கு போராட ஆசை, ஆனா தலைவர் உமாமகேஸ்வரன் விடல்ல.
பாவம்.
அந்த பொடியனுக்கு லியோ கதைக்கிறது ஒரு சொட்டும் விளங்காதான். அதை வச்சு லியோ அவரை நக்கல் அடிப்பார்.
இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வில்ல.
ஓ, அப்போ அச்சோட்டருக்கும் இது நடந்திருக்குதா?
ஆமாம், அங்கிருந்த ஆக்கள்ன்ற tamil பேச்சை கேட்டு உள்ளூர் சனங்கள் நீங்க மலையாளிங்களா என்றும் கேட்டிருக்கணும்.
<laughs> ஒரே மொழிக்குள்ள இருக்கிற வேற்றுமை பாருங்கோ.
அதுதான். தமிழ்நாட்டுக்குள்ள போனாலும் யாழ்ப்பாண tamil பேச்சு வழக்கு அவங்களுக்கு எவ்வளோ வித்தியாசமா இருந்திருக்கு என்று இது காட்டுது.
அங்க பட்டப்பெயர்களுக்கும் பஞ்சமே இல்ல. அதிலும் துவாய் கிருஷ்ணாவின்ற கதை இருக்கே.
அது தனி ரகம். சொல்லுங்கோ.
அவர் கொழும்புல ஒரு நட்சத்திர விடுதியில வேலை செய்தவராம். ஒரு நாள் தலைவர் உமா மகேஸ்வரன் மழைக்குள்ள நனைஞ்சு வந்திருக்கிறார்.
சரி.
உடனே கிருஷ்ணா தன்ற தோடில எப்பவும் போட்டிருக்கிற துவாய கழட்டி கொடுத்திருக்கிறார். தலைவர் தலைய துவட்டி போட்டுட்டு திரும்பவும் அந்த துவாயை இவர்ன்ற தோளிலேயே போட்டிருக்கிறார்.
ஓ, அதான் மேல.
பேந்து அவர் அந்த துவாய தோய்க்கவே இல்லைன்னு மற்ற ஆட்கள் நக்கல் அடிக்க அவருக்கு அந்த பெயர் நிலைச்சு போச்சு.
இது ஒரு பக்கம் அந்த சூழல்ல இருந்த தோழமையையும் நகைச்சுவை உணர்வையும் காட்டுது. இன்னொரு பக்கம் ஒரு தலைவரை எவ்வளவு புனிதமா பார்த்திருக்கணும் என்றதுக்கும் இது ஒரு நல்ல உதாரணம்.
ஆனா பாதுகாப்புக்காக புனைப்பெயர்கள் வைக்கும்போது முற்றிலும் வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை கையாண்டிருக்கணும் இல்லையா?
ஓ, பதி என்ற முகாம் பொறுப்பாளர் சொல்லியிருக்கிறாரு, பெயர்களும் tamil அடையாளம் இல்லாம இருந்தா எதிரிக்கு எங்களை கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கும் என்று.
அதனால சிங்கப்பூர், செவ்வகம், தெய்வம், டாக்குத்தன் என்ற மாதிரியான பெயர்களெல்லாம் இருந்திருக்கு.
இதை கவனிச்சிங்களா? ஒரு பக்கம் துவாய் கிருஷ்ணா மாதிரி ஒருவர் என்ற கதையோட ஒட்டின உணர்வுபூர்வமான பெயர்.
மறுபக்கம் செவ்வகம் மாதிரி எந்த அடையாளமும் இல்லாத முற்றிலும் தந்திரோபாய ரீதியான பெயர்.
அதுதான் அந்த முகாம் என்ற இயல்பு. தனிப்பட்ட மனித உறவுகளுக்கும் இயக்கத்தின்ற பாதுகாப்பு தேவைகளுக்கும் இடையிலான அந்த இழுபறி எல்லாத்துலயும் வெளிப்பட்டிருக்கு.
இந்த முரண்பாடுகள் என்ற உச்சக்கட்டமா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது வெறும் வாழைப்பழ கதை இல்ல, அந்த முகாம் என்ற மொத்த சித்தாந்தத்தையும் கேள்விக்குட்படுத்தின ஒரு நிகழ்வு.
சொல்லுங்க.
ஒரு நாள் சாப்பாட்டுக்கு ஒரு கொல வாழைப்பழம் வந்திருக்கு. பல மாசமா, சிலருக்கு வருடக்கணக்கா வாழைப்பழம் காணாத ஆக்களுக்கு அது பெரிய விடயம்.
கண்டிப்பாக. அந்த மஞ்சள் பழங்கள் அவங்கள பார்த்து சிரிக்கிற மாதிரி இருந்திருக்கும்.
பயிற்சி பொறுப்பாளர் ஆண்டனி ஆளுக்கு 2 பழம் என்று பிரிச்சு கொடுக்க தொடங்குறார். அப்போதான் எர்னெஸ்ட்ரோ என்ற சேகுவேரா ரசிகர், ஒரு தீவிர சோஷலிஸ்டவாதி குறுக்கிடுகிறார்.
ஓ, எர்னஸ்ட்ரோ. அவர் நல்ல உயரமா தாடி வச்சு ஒரு லெப்னான்காரன் மாதிரி இருப்பாராம்.
அவர் சத்தமாக கேட்கிறார், சோஷலிசம், சொத்துக்களை சமனாக பகிர வேணுமென்றெல்லாம் கதைக்கிறோம். நாங்களாகவே ஒவ்வொருத்தரும் சமனாக வாழைப்பழத்தை கூட பிரிச்செடுக்க முடியல்லேண்டா என்ன சோஷலிசத்தை பற்றி கதைக்கிறது என்று கேட்க.
ஒரே சிரிப்பா இருந்திருக்கும்.
ஓம். ஆண்டனி பங்கீட்ட விட்டுட்டு போயிடுறார். அப்புறம் நடந்தது என்றதுதான் நம்பவே முடியாத திருப்பம்.
எல்லோரும் வரிசையில போய் பழத்தை எடுக்க தொடங்கினாம். இடையில நின்ற ஜோனுக்கே கடைசியில குலையின்ற தண்டு தான் தெரியுது.
அப்ப எர்னஸ்ட்ரோவுக்கு
கடைசி வரிசையில நின்ற சோசியலிசத்துக்காக குரல் கொடுத்த அதே எர்னஸ்ட்ரோவுக்கு ஒரு பழம் கூட கிடைக்கல.
ஐயோ பாவம்.
கொடுமை என்னண்டா, அவருடைய நண்பன் பாண்டி மடியில 7-8 பழங்களை வச்சுக்கொண்டு எர்னஸ்ட்ரோ வேணுமா என்று கேட்டுக்கொண்டே அவருக்கு காட்டி சாப்பிடுகிறான்.
எர்னஸ்ட்ரோ விரக்தியில உன்னையெல்லாம் வச்சுக்கொண்டு சோசியலிச புரட்சி நடத்த போறோம் வா என்று சலிச்சுக் கொள்கிறார். இது ஒரு நகைச்சுவை கதை மாதிரி இருந்தாலும் இதென்ற ஆழம் மிக அதிகம்.
நீங்க சொல்றது மிகச்சரி. இது வெறும் வாழைப்பழ கதை இல்ல, ஒரு பெரிய சித்தாந்தம். மனிதன் என்ற அடிப்படையான சுயநலத்துக்கு முன்னால எப்படி தோற்று போகுது என்றதுக்கு இது ஒரு குறியீடு.
உயர்ந்த கொள்கைகளை பற்றி பேசலாம். ஆனா பசிக்கும் போதும் ஆசை வரும்போதும் அந்த கொள்கைகள் எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்கும் என்ற கேள்வியை இந்த சம்பவம் எழுப்புது.
உண்மைதான். ஆனா எர்னஸ்ட்ரோவின் பாத்திரத்தை இந்த ஒரு சம்பவத்தை வச்சு மட்டும் எடை போடவும் முடியாது.
ஓ, ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் சோசியலிசத்தை வாயால மட்டும் பேசல, செயல்லையும் காட்டியிருக்கிறார். இன்னொரு சம்பவம் அதை நிரூபிக்குது. ஒரு நாள் பால் வாங்க போனப்ப ஒரு தாய் தன் குழந்தை பாலுக்கு அழுவுது என்று கடைக்காரனிட்ட கெஞ்சி கொண்டிருந்திருக்கிறா. ஆனா கடைக்காரன் பாலை குடுக்கல. பால்வாளியோட நின்ற எர்னஸ்ட்ரோவுக்கு பொறுக்க முடியாம முகாமிற்காக வாங்கின பால்ல இருந்து அந்த தாயின்ற போத்தலுக்கு பாலை ஊத்தி கொடுத்துட்டு வந்திருக்கிறார்.
ஓ, அப்ப அவர்ன்ற கொள்கையில மனிதாபிமானம் ஆழமா இருந்திருக்கு.
அதுதான் வாழைப்பழ விடயத்துல கொள்கை தோற்றாலும் அவர் என்ற தனிப்பட்ட குணத்துல மனிதாபிமானம் இருந்திருக்கு.
அப்ப இந்த தென்னந்தோப்பு முகாம் உண்மையிலே முரண்பாடுகள் என்ற ஒரு கலவை. ஒரு பக்கம் மோர்ஸ் கோட், வானொலி போர் என்று உயிரை பணயம் வைக்கிற வேலைகள்,
மறுபக்கம் ஆத்தில குளியல், ருசியான சாப்பாடு, தோழர்கள் என்ற நக்கல்கள், வாழைப்பழச் சண்டை என்று ஒரு சாதாரண வாழ்க்கை.
உடல் ரீதியான பயிற்சிகள், காவல் கடமை எதுவும் இல்லாததால இது ஒரு சலுகை அனுபவிக்கிற கூட்ட மாதிரியும் தோணுது.
இந்த மாதிரியான எழுத்துக்கள் போராட்டங்கள் பற்றிய ஒற்றை பரிமாண பார்வையை உடைக்குது. போராட்டம் என்றால் எப்பவும் துப்பாக்கியும் சத்தமும் சாவும் வலியும் மட்டுமில்ல.
அதுக்கு பின்னணியில இருந்த மனிதர்களை, அவங்களின்ற குணாதிசயங்களை, சின்ன சின்ன சந்தோஷங்களை, ஏமாற்றங்களை இது காட்டுது.
ஓம், இது வெறும் சரித்திர தகவல் இல்ல, இது மனிதர்கள் என்ற கதை. இதுதான் இந்த மாதிரியான பதிவுகள் என்ற பெருமதி.
அப்படியானா இந்த நாவல் பகுதியை எங்களுக்கு சொல்றது, ஒரு போராட்டத்தின்ற வெற்றி தோல்விகளை தாண்டி அதுல வாழ்ந்த மனிதர்களின்ற அனுபவங்கள் எவ்வளவு சிக்கலானவை என்றதுதான். சரி, இந்த அத்தியாயத்தின்ற முடிவுல உங்களுக்காக ஒரு கேள்வியை விட்டுச் செல்ல விரும்புறேன்.
இந்த நாவல் பகுதியில ஆண்கள் முகாமுக்கு அருகில் இருந்த பெண்கள் முகாமுக்கு 2 பேருக்கு மட்டும்தான் சாப்பாடு, பால் போன்றவற்றை கொண்டு போக அனுமதி இருந்ததா சொல்லப்பட்டிருக்கு.
ஆனா அந்த பெண்கள் முகாமின்ற வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும் என்று ஒரு வரி கூட இல்ல.
இந்த ஆண்களின்ற முகாம் இவ்வளவு கலகலப்பா இத்தனை கதைகளோட இருந்திருக்கு. ஆனா அதே வளவுக்குள்ள இருந்த அந்த பெண்கள் முகாமின்ற வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும், அவங்களோட கதைகள் என்னவா இருந்திருக்கும், அந்த சொல்லப்படாத பக்கத்தை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.